திருவாசகத்தின் 48வது தலைப்பு பண்டாய நான்மறை. பாட்டின் முதல் வரியே தலைப்பாக வந்துள்ள ஒரு தலைப்பு தான் இந்த பண்டாய நான்மறை என்கின்ற 48வது தலைப்பு. தொடக்க பாடல். இதில் அடுத்தடுத்து வரக்கூடிய பாடல்களுக்கு முழு விளக்கமும் இந்த முதல் பாடல்லையும், இதில் நிறைவான பாடல் பின்னர் சொல்லப்படுகின்ற நிறைவான பாடல்லையுமே இதுக்கான விளக்கம், இதனுடைய உட்பொருள் என்ன என்பது விளக்கப்படும். இதற்கு ஆன்றோர் பெருமக்கள் இதற்கு உட்தலைப்பு கொடுத்திருக்கிறார்கள், அனுபவத்திற்கு ஐயமின்மை உரைத்தல். இறை அனுபவத்திற்கு ஐயமின்மை உரைத்தல். அதாவது நெஞ்சமே உள்ளமே நீ கலங்காதே, சிவப்பரம்பொருள் நிச்சயம் நமக்கு கடைக்காப்பிட்டு அருளும், அதனால் ஐயம் கொள்ள வேண்டாம் என்பதை உட்தலைப்பாக கொடுத்து வருது. இந்த பாடல் முழுவதும் எப்படி சுவாமி பாடியிருக்காருன்னா, அது அந்த ஒவ்வொரு பாடல்களுக்கும் ஒரு வகையான பாங்குகள் சொல்லப்படும். இந்த பாடலுடைய பாங்கு என்பது இப்போ சுவாமி படற்கையில் தன்னையே படற்கையாக வைத்து பாடுகிறார். அதாவது தன் நெஞ்சத்தோடு தான் பேசும்படியாக இந்த பாடலை அவர் சுவாமி அருள் இருக்கிறாரு. முதல் பாடல், பண்டாய நான்மறையும் பால் அணுகா மால் அயனும் கண்டாரும் இல்லை, கடையேனை தொண்டு ஆக கொண்டருளும் கோகழி எம் கோமார்க்கு நெஞ்சமே உண்டாமோ கை மாறு உரை. வேதங்கள் இறைவனால் அருளப்பட்டது. ஏன் இறைவனால் வேதங்கள் அருளப்பட்டது? திருநெறிகளை காட்டி நெறிப்படுத்தி மீண்டும் சிவப்பரம்பொருளோடு உயிர்களாகிய பசுக்களாகிய ஆன்மாக்களை பதியாகிய தலைவனிடத்தில் மீண்டும் கொண்டு போய் சேர்ற்றுவிக்கின்ற வேலையை வேதங்கள் செய்கிறது. அப்பேற்பட்ட வேதங்களாலும் சிவப்பரம்பொருளுடைய அடிமுடியையோ திருவடியையோ காண இயலாது, பால் அணுகாது. எது? பண்டாய நான்மறை என்கிறார். மறைகளாலும் அணுக முடியாது. தேவர்களாக விளங்கக்கூடியவர்கள் மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகியவர்கள் படைத்தல் தொழிலை செய்கின்ற பிரம்மாவும் காக்கும் தொழிலை செய்கின்ற மகாவிஷ்ணுவும் கூட சிவப்பரம்பொருளுடைய அடிமுடியையும் திருவடியையும் காண இயலாது.
அப்போ வேதங்கள் தான் உயர்ந்தவை என்று சொல்கிறோம். உயர்ந்த வேதங்களாலும் காட்ட முடியாத சிவப்பரம்பொருள், தேவர்களாலும் காட்ட முடியாத சிவப்பரம்பொருளை எவ்வாறு அடியேன் சாதாரண ஒரு சாமானியன் உணர்வது? சுவாமிகள் விளக்கம் சொல்றாரு. கடையேனை தொண்டு ஆக, தொண்டினால் மிகுந்த கருணையினால் அந்த பரம்பொருளை அணுகலாம். தேவர்களுக்கு காணாதது, வேதங்களும் காட்ட முடியாதது, இந்த மனிதனுடைய தூய அன்பு என்கின்ற தொண்டினால் அந்த பரம்பொருளை தன்வசப்படுத்த முடியும், தனக்குரியதாக ஆக்க முடியும் என்பதை சுவாமி சொல்லிட்டு, அப்பேற்பட்ட சிவப்பரம்பொருள் வேதங்களுக்கும் தேவர்களுக்கும் காலம் கடந்து நிற்கின்ற அந்த காலப்பொருளானது இந்த எளியவனுடைய தொண்டிற்கு வந்ததே, அதற்கு என்ன கைமாறு செய்வது என்று சுவாமிகள் மிக அழகாக அதை நமக்கு தொண்டினால், தொண்டு செய்து பழுத்து பழம் என்று சொல்கிறோம். அந்த அடியவர்களுடைய தொண்டினால், அந்த அன்பினால், கண்ணப்ப நாயனாரை எடுக்கிறோம் இல்லைங்களா, அந்த அன்பினால், அப்போ அந்த மிகுந்த அன்பினால் அடைய முடியும் என்று சொல்கிறார். அதே போல அடுத்த பாடல்ல, உள்ள மலம் மூன்றும் உகுபெறும் தேன் வெள்ளம் தரும் பரியின் மேல் வந்த மலங்கள் வந்து நமது பதியை போல மலங்களும் அனாதியாக விளங்கக்கூடியது. அதில் ஆணவம் என்கின்ற இருள் எங்கும் நிறைந்திருக்கிறது. இறைவனுடைய கருணையினால் இந்த பந்தம், பாசம், துன்பம், இன்பம் இவைகளை கொடுத்து ஒவ்வொரு உயிர்களை பக்குவப்படுத்தி இறைவன் ஆட்கொள்கிறான் என்கின்ற செய்தி அங்கு இரண்டாவது பாடலின் வழியாக தெளிவுபடுத்துகிறார். இறைவனுடைய திருவிளையாடல்களை எல்லாம் ஒரு மூன்று விஷயங்களை அங்கு மேற்கோள் காட்டுறார். அடுத்த பாடல், காடகத்தில் அர்ஜுனனுக்கு வேடனாக வந்தார். வலைவீசிய படலத்தில் மீனவ குலத்தில் வந்து அம்மையை சாபம் நீக்க செய்ய வலை வீசும் படலத்தில் சுவாமி கடலில் வலைவாணனாக வந்தார். நாட்டில் இவருக்காக மாணிக்கவாசகருக்காக குதிரை பாகனாக வந்தார். இந்த திருவிளையாடல்கள் எல்லாம் புரிகின்ற நமது சுவாமி, ஏன் இந்த திருவிளையாடல்கள் எல்லாம் புரிகின்ற நமது சுவாமி எதற்காக இந்த மாதிரியெல்லாம் வந்தார்னா, நம் வினைகளை போக்குவதற்கு வரார். அப்ப சுவாமி வருகின்ற போது அல்லது வருகின்ற நிலையை நம்ம உருவாக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அம் கமல பாதம், பாதத்தை பிடிக்கணும். பாதத்தை பிடித்து கொண்டு இறைப்பாதத்தை பிடித்து கொள்பவர்களுக்கு இறைப்பாதத்தை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வது இனியே என்று மாணிக்கவாசகர் சொல்லுகிறார் இல்லைங்களா இன்னொரு பாடல்ல. அப்படி சிக்கன பிடித்து அந்த பாதத்தை இறுக பிடிக்கிறது ஒன்றே தெய்வமாக கற்றறியேன் கலைஞானமாக பல ஞானங்களை கற்று அறியவில்லை என்ற போதிலும் மற்றறியேன் புறதெய்வம் ஒரே நிலையில் நின்று அந்த சிவபரம்பொருளோடு உறுதியாக அந்த பாதத்தை பிடிங்கன்னு சொல்லிட்டு நிறைவான பாடலில் பேசும் பொருளுக்கெல்லாம் இலக்கிதமாக உள்ள அவனை பேச்சை கொஞ்சம் குறைத்து மணி வார்த்தை, அந்த மணி வார்த்தை என்பது திருவாசகத்தையும் சொல்லலாம் அல்லது திருவைந்தெழுத்தையும் சொல்லலாம். உரையாசிரியர்கள் பல்வேறு கோணங்களில் காட்டுகிறார்கள். அதுக்கான பொருளை, மெய்ப்பொருள் என்ன என்பதை அந்த அந்த ஆத்மாக்கள் பக்குவப்படும் போது தானே உணர்விக்கப்படும். ஏன்னா இது எல்லாமே நுட்பமாக இருக்கு. உத்தரகோசம் மங்கைன்னு இருக்கு, அதற்கு என்ன பொருள் என்பது நமக்கு இன்னும் உரையாசிரியர்களை பார்த்துட்டு தான் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிறோம். ஒன்றை கவனித்துக் கொள்ளுங்க, உரையாசிரியர்கள் தங்கள் அனுபவத்தை கொடுத்து அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள். அந்தந்த ஆன்மாக்கள் பக்குவப்படுகின்ற நிலையில் வருகிற பொழுது எப்படி இறைவன் தானே இறங்கி தன் அடியார்களை ஆட்கொள்கிறானோ அதுபோல மாணிக்க வாசகருடைய இந்த திருவாசகத்திற்கும் உள்ள பொருள் என்ன என்பதும் ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் சுட்டி காட்டப்படும். அப்போ இந்த மணியின் மணிவார்த்தையினுடைய அந்த பொருளுக்கும் என்ன பொருள் என்பதை நம்ம உணரலாம். மிக உயர்ந்த செய்திகள் எல்லாம் சாமி சொல்றாரு. இப்போ நம்ம உயர்ந்த நிலையை அல்லாமல் ஒரு பொதுவாக ஒரு பொருள் கொள்ள வேண்டும் என்றால் உரையாசிரியர்களுடைய பொருளை கொள்ளலாம். உரையாசிரியர்களுடைய பொருள் மணியின் மணிவார்த்தை என்பது திருவைந்தெழுத்தை சொல்லுங்கள். அதுதான் பரப்பொருள். பேச்சில்லாத ஒரு நிலையிலிருந்து இறைய பரப்பொருளுடைய அந்த திருவைந்தெழுத்தாகிய அந்த திருமணி வார்த்தைகளை நாள்தோறும் ஜபிப்பவர்களுக்கு, சிந்திப்பவர்களுக்கு பிறப்பு அறுத்து நல்ல பிறப்பு அறுக்கப்படும், பிறப்பு கெடுக்கப்படும், நம்மை தடுத்து ஆட்கொள்ளப்படும் இறைவனால் என்று சொல்லி இந்த பாடலை ஐயா படித்திருக்கிறார்கள். மாணிக்கவாசகர் அருளியிருக்கிறார்கள் நமக்கு. அது அந்த உணர்வோடு இந்த பாடல்கள் பல வகையான நுட்பமான அர்த்தங்கள் உள்ளுக்கு இருந்த போதிலும் நம்ம ஒரு சிறிய விளக்கம் தான் கொடுத்துருக்கிறோம்.
பெருந்துறையை நம்மிடர்கள் போயகல எண்ணி எழு கோகழிக்கு அரசை பண்ணின் மொழியாளோடு உத்தர கோசமங்கை மண்ணி கழியாது இருந்தவனை காணும் கரங்கள் எல்லாம் பேரின்பம் என் பேணும் அடியார் பிறப்பகல காணும் பெரியானை நெஞ்சே பெருந்துறையில் நின்றும் பெரியானை வாயார பேசு பேசும் பொருளுக்கு இலக்கீதமாய் பேச்சிறந்த மாசுயில் மணியின் மணி வார்த்தை பேசி பெருந்துறையே என்று பிறப்பு அறுத்தே நல்ல மருந்தின் அடியன் மனத்தே வைத்து மருந்தின் அடியன் மனத்தே வைத்து தன்னான நானனா தன்னான நானனா தன்னான நானனா தானானனா.
தன்னான நானனா தன்னான நானனா தன்னான நானனா தானானனா. சிவாய நமவோ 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 சிவாய நமவோ.